Welcome students. இந்த வீடியோவில் நாம் வந்து தமிழ்நாட்டின் இயற்கை அமைப்பு, அதாவது சமூக அறிவியல் நான்காம் வகுப்பில் இரண்டாம் பருவத்தில் இந்த பாடம் இருக்குது. அலகு இரண்டில் தமிழ்நாட்டின் இயற்கை அமைப்பு, இதை பற்றி பார்க்கலாமா? உங்களுக்கு என்னென்னு தெரியணும் அப்படின்னா, தமிழ்நாட்டின் இயற்கை அமைப்பை புரிந்து கொள்ளுதல், மலை, பீடபூமி, சமவெளி, கடற்கரை பகுதிகள். மலைன்னா என்ன, பீடபூமின்னா என்ன, சமவெளின்னா என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும். அதே மாதிரி கடற்கரை பகுதி, அதுமாதிரி காடுகள். இதில் வந்து மலை அப்படின்னா உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். பீடபூமி அப்படின்னா மலை மாதிரியே இருக்கும், ஆனால் அது வந்து பாறை மாதிரி இருக்காது, மணல் மேடு தான் பீடபூமி. சமவெளின்னா சமவெளியான இடம். இப்போ நம்ம வீடு கட்டியிருக்கிறது, வ ப பயிர், இந்த விவசாய நிலங்கள் எல்லாமே சமவெளி பகுதி. கடற்கரை பகுதினா கடல் இருக்க பகுதி எல்லாமே கடற்கரை பகுதி. போகலாமா பாடத்துக்கு? அதில் தமிழ்நாடு இந்தியாவின் தென் பகுதியில் உள்ளது. இந்தியாவிலே பதினோராவது மிகப்பெரிய மாநிலமாகும். நம்ம இந்தியாவில் பதினோராவது மிகப்பெரிய மாநிலம் இதுதான் நமக்கு என்னது தமிழ்நாடு. இதனுடைய எல்கை என்னென்னா, வடக்கில் ஆந்திர பிரதேசம், வடமேற்கில் கர்நாடகா, தெற்கில் இந்திய பெருங்கடல், மேற்கில் கேரளா இருக்கா. வடக்குன்னா நம்ம மேல், அதாவது மேல் பகுதியை வடக்கு, கீழ்ப்பகுதி தெற்கு அப்படின்னு நம்ம கணக்கு வைக்கணும். இதுதான் மேப்பு பார்க்கும்போது. அடுத்தது வ இந்தியாவின் தென்முனையான கன்னியாகுமரி வரை விரிந்து விரிந்துள்ளது. கன்னியாகுமரி வங்காள விரிகுடாவும் இந்திய பெருங்கடலும் அரபிக்கடலும் சந்திக்கும் இடம். தமிழ்நாட்டின் வட எல்லையில் பழவேற்காடு ஏரி. இதில் மூணு கடல் சந்திக்கும், இந்திய பெருங்கடல், அரபிக்கடல், வங்காள விரிகுடா. சரியா? இதில் என்ன போட்டிருக்காங்கன்னா, இடையில வந்து இப்போது சில மாவட்டங்கள் பிரிக்கப்பட்டது. கள்ளக்குறிச்சி, செங்கல்பட்டு, தென்காசி, இன்னும் மேலும் மாவட்டம் மூன்று மாவட்டங்கள் வந்து பிரிச்சிருக்காங்க அப்படிங்கிறது நீங்கள் தெரியணும் உங்களுக்கு. அடுத்தது தமிழ்நாட்டின் இயற்கை இயற்கை அமைப்பு. தமிழ்நாட்டில் என்னென்ன இருக்குது அப்படின்னா, மலைகள் இருக்குது, பீடபூமிகள், சமவெளிகள், கடற்கரைன்னு பார்த்தோம். ஃபஸ்ட்டு மலைகளை பார்க்குறோம். மலைகள் அப்படின்னா மேற்கு தொடர்ச்சி மலை, அந்த இந்த இந்த மேப்பில் கொடுத்துருக்காங்க மலைகள். மேற்கு தொடர்ச்சி மலைன்னு கொடுத்துருக்காங்களா? இதுதான் அந்த மலை. கிழக்கு தொடர்ச்சி மலை. இதில் நீலகிரி மலைத்தொடரில் சந்திக்கி. இதில் தொட்டபெட்டா, உதகமண்டலம், கொடைக்கானல், கொல்லிமலை, இது எல்லாமே என்னது மலைவாழ் இடங்கள். அதாவது நம்ம ஏற்கனவே போ டூர் போகலாம், இந்த மாதிரியெல்லாம் மலைகளை தான் இருக்கும். கோத்தகிரி எல்லாமே மலை மலை இடங்கள். இங்கே என்ன பயிர்கள் விளையுது அப்படின்னா காப்பி, தேயிலை இதுதான் பயிரிடப்படுவாங்க. மலைச்சரிவில் பயிரிடப்படும் போல் ப பயிர்கள் வந்து காப்பி, தேயிலை. சமவெளி பகுதியில் தான் நம்ம வந்து நெல் இந்த மாதிரி பயிர்கள் வைக்கலாம். அடுத்தது என்னெல்லாம் இருக்குது அப்படின்னா, இங்கே வந்து வனவிலங்கு சரணாலயம். இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் வனவிலங்கு சரணாலயம் இருக்குது. இந்த மலையில் வந்து ஒரு குறிஞ்சி, அந்த ம அந்த ரெண்டு மலர் காணப்படுதான். இது வந்து பன்னிரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே மலருமா. இப்போ வனவிலங்கு சரணாலயம் பார்க்கலாமா? இதுதான் மலைகள். மலைகள் எப்படி இருக்குன்னு பார்த்துடுங்க. அடுத்து வந்து முதுமலை சரணாலயம். இதுதான் முதுமலை சரணாலயம். இதில் வந்து புலிகள் இருக்குது. அடுத்த கேள்வி கேட்டிருக்காங்க, மேற்கு தொடர்ச்சி மலைக்கு மலைகளும் கிழக்கு தொடர்ச்சி மலைகளும் சந்திக்கும் இடம் எது? தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் உள்ள ஏதேனும் இரண்டு வனவிலங்கு சரணாலயங்களின் பெயர்களை கூறு. நமக்கு இதில் கேட்டிருக்கு, இதை தான் அங்கே அவங்க கேட்டிருக்காங்க. விடை எழுதலாமா? விடையை பார்க்கலாமா? அடுத்து போகலாமா? அடுத்து பீடபூமிகள். பீடபூமி எங்கெல்லாம் இருக்குன்னா பாரா மகால் பீடபூமி, கோயம்புத்தூர் பீடபூமி மற்றும் மதுரை பீடபூமி என தமிழ்நாட்டில் மூன்று பீடபூமிகள் உள்ளன. இப்பீடபூமிகளுக்கு இடையே அதிக அளவில் சிறிய மலை குன்றுகள் உள்ளன. ஈரோட்டில் உள்ள சென்னிமலை இவற்றில் ஒன்று. இப்போ பீடபூமிகளை பார்க்கலாமா? இதுதான் பீடபூமி. அதான் மலை மாதிரி இருக்கும், ஆனால் மணல் மேடு. அடுத்து ஆற்று சமவெளிகள். பாலாறு, செய்யாறு, பெண்ணை, வெள்ளாறு, இந்த மாதிரி ஆற்று சமவெளி, காவிரி ஆறு, தாமிரபரணி எல்லாமே சமவெளிகள். செய்யாறு இது வந்து ஒரு கிளையாறு. அடுத்து வந்து கடற்கரை சமவெளிகள். என்னென்ன கடற்கரை இருக்குன்னு பார்க்கலாமா? இந்தியாவிலே மூன்றாவது நீளமான கடற்கரை பகுதி எது அப்படின்னா மெரினா கடற்கரை வந்து இரண்டாவது மிக நீளமான கடற்கரை, ராமேஸ்வரம் கடற்கரை, கன்னியாகுமரி கடற்கரை. பார்க்கலாமா இந்த கடற்கரை எப்படி இருக்குன்னு? இதில் இதான் மெரினா கடற்கரை, மெரினா பீச். இதான் ராமேஸ்வரம் கடற்கரை கடல். இதான் கன்னியாகுமரி பீச்சு. இங்கே தான் சூரிய உதயம் பார்க்கலாம் கன்னியாகுமரி கடற்கரை. இது கடற்கரையை பார்த்தாச்சா? அடுத்து பார்த்து போகலாமா? அடுத்து இந்தியாவில் முதல் கடற்பாலம் ராமேஸ்வரத்தில் உள்ள பாம்பன் பாலம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் திறக்கப்பட்டது. இதுதான் பாம்பன் பாலம். பாம்பன் பாலம் பார்க்கலாமா? இதுதான் பாம்பன் பாலம். அதாவது க கப்பல் படகு போகும்போது வழி விட்டுரு பெருசாக இருந்துவிடும்.
அடுத்து தமிழ்நாட்டில் திருச்சிராப்பள்ளியில் மலைக்கோட்டை மிகவும் புகழ்பெற்ற செங்குத்தான பாறை மலைக்கோட்டை. மலைக்கோட்டை. அது அருவிகள். நம்ம தமிழ்நாட்டில் எத்தனை அருவிகள் இருக்குதுன்னு பார்ப்போம். ஒகேனக்கல் அருவி, குற்றாலம் அருவி, சுருளி அருவி, வட்டப்பாறை அருவி. பார்க்கலாமா அருவிகளை? இதான் ஒகேனக்கல் படகு சவாரி, அதாவது ப பரிசல். இது வந்து பரிசல் சவாரி வருது. ஒகேனக்கல் அருவியை எடுத்து பார்க்கலாம். எல்லாம் அவங்க படகு போகிறத பாருங்கள். இதுதான் ஒகேனக்கல் அருவி. இதில் தான் பரிசல் போவாங்க. இதுதான் குற்றால அருவி. இதுதான் சுருளி அருவி. இதுதான் வட்டப்பாறை அருவி. இதில் வந்து ஒகேனக்கல் அருவி வந்து தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. இங்கே வந்து படகு சவாரி. அடுத்து குற்றால அருவி வந்து மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்குது. இது வந்து நிறைய அருவிகள் இருக்குது. அதாவது பேரருவி, ஐந்தருவி, புலி அருவி, சிற்றருவி, தேனருவி எல்லாமே இருக்குது. சுருளி அருவி வந்து தேனி மாவட்டத்தில் இருக்குது. வட்டப்பாறை வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்குது. இது வந்து இயற்கை குளியல் அனுமதிக்கப்படுகின்றன. தமிழ்நாட்டில் உள்ள முக்கியமான ஆறுகள் சொல்லாமா? குற்றால அருவி எங்குள்ளது? விடையெழுங்க பார்க்கலாம். விடையை பார்க்கலாமா? அடுத்து காலநிலை. நமக்கு எப்படி காலநிலை இருக்குது அப்படின்னா, கோடை காலத்துக்கும் குளிர்காலத்துக்கும் மிகவும் குறைந்த அளவிலே வேறுபாடு இருக்காம். வெப்பநிலை நாற்பது டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கும். ஆண்டு முழுவதும் மிதமான குளிர் வெப்பநிலை ஈரப்பத வானிலையே இருக்கும். தமிழ்நாட்டின் பருவகாலங்கள் என்னென்னு பாருங்க. குளிர்காலம் ஜனவரி டு பிப்ரவரி, கோடை காலம் மார்ச் மே, தென்மேற்கு பருவக்காற்று ஜூன் முதல் செப்டம்பர் வரை, வடகிழக்கு பருவக்காற்று அக்டோபர் முதல் டிசம்பர் வரை. கேள்விக்கு பதில் சொல்லாமா? தமிழ்நாடு எந்தெந்த மாதங்களில் தென்மேற்கு பருவமழை பெறுகிறது? தமிழ்நாட்டின் வானிலை பற்றி ஒரு வரியில் விடை கூறு. எழுதலாமா? விடையை பார்க்கலாமா? விடையை பார்க்கலாமா? அடுத்து போகலாமா பார்த்துக்கு? அடுத்து காடுகள்.
காடுகள்னால் மிகவும் அடர்த்தியான காடுகள் நீலகிரி மலைகள், கோயம்புத்தூர், திருநெல்வேலி. மிதமான அடர்த்தி கொண்ட காடுகள் நீலகிரி மலை, கோயம்புத்தூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி. திறந்தவெளி காடுகள் சேலம், வேலூர், தருமபுரி. இந்த காடுகளை பசுமை மர காடுகள், இலையுதிர் காடுகள், அலையாத்தி காடுகள் அப்படின்னு பிரிக்கலாம். பசுமை மர காடுகள்னால் எப்போதும் என்ன செய்யும்? பசுமையாகவே இருக்கும். இந்த காடுகள் வந்து எங்கெல்லாம் இருக்குன்னா திருநெல்வேலி, கன்னியாகுமரி, நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டங்களில் காணலாம். இந்த கா இந்த காடுகளை பசுமை மரக்காடுகள். இது எப்போதும் எப்படி இருக்கும்? பசுமையாகவே இருக்கும். இதில் நமக்கு வந்து இலையுதிர் காடுகள் கொடுத்துருக்காங்க, அலையாத்தி காடுகள் கொடுத்துருக்காங்க. இலையுதிர் காடுகள்னால் இலைகளை உதிர்த்து விடும். வறட்சியான காலங்கள் என்ன செய்யும்? இலைகளை உதிர்த்துரும். அலையாத்து காடுகள் அப்படின்னு நினச்சோன்னா சதுப்பு நிலங்களில் இந்த காடுகள் இருக்கும். அதாவது எப்போதுமே தாழ்வான நிலப்பகுதியாக இருக்கும், எளிதில் நீர் வரக்கூடிய இடம். இந்த இந்த இடத்துல தான் அலையாத்து காடுகள். இது எப்போவுமே ஈரப்பதமான பச்சை பிச்சாவரத்தில் இருக்கும் அந்த காடுகள். அடுத்து நம்ம மதிப்பீடு போகலாமா? சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுது. நீங்கள் இதுக்கு வந்து சரியான விடையை எழுதுங்க. நம்ம அடுத்த விடையை பார்க்கலாம். பொறுத்துக, சரியாக தவறாக விடையளி எல்லாம் நீங்கள் எழுதலாமா? அடுத்த விடையை பார்க்கலாமா? எந்த வனவிலங்கு சரணாலயம் தமிழ்நாட்டில் உள்ளது அப்படின்னா முதுமலை வனவிலங்கு சரணாலயம். மேற்கு தொடர்ச்சி மலையும் கிழக்கு தொடர்ச்சி மலையும் சந்திக்கும் இடம் வந்து நீலகிரி மலைகள். மரங்களின் உச்சி கிளைகள் இணைந்து சங்கிலி தொடர் போல் உருவாவதற்கு பேர் விதானம். தமிழ்நாட்டில் வெப்ப மண்டல வானிலை நிலவுகிறது. அடுத்து அதிக மழைப்பொழிவுள்ள இடங்களில் காணப்படும் காடுகள் வந்து எதுவுமே கிடையாது, இல்லை எல்லாமே வித்தியாசமாக இருக்குது. தமிழ்நாட்டின் மலைத்தொடர் வந்து மேற்கு தொடர்ச்சி மற்றும் கிழக்கு தொடர்ச்சி மலை. சுள்ளி அருவி தேனி மாவட்டம். இந்தியாவின் முதல் கடற்பாலம் பாம்பன் பாலம். பிச்சாவரம் வந்து அலையாத்தி காடுகள். தமிழ்நாட்டின் கடற்கரை பகுதி வந்து இந்தியாவில் மூன்றாவது நீளமானது. அது சரியாக தவறாக கேட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் இந்தியாவில் தமிழ்நாடு இந்தியாவில் பதினோராவது மிகப்பெரிய மாநிலம். சரி. தமிழ்நாடு இந்தியாவின் மேற்கு பகுதியில் அமைந்துள்ளது. தவறு. குறிஞ்சி மலர்கள் இரண்டு ஆண்டுக்கு ஒரு முறை மலருமா? தவறு. நம்ம வந்து பன்னிரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை மலரும் பார்த்துருக்கோம். தமிழ்நாடு ஆண்டு முழுவதும் வெப்பமான மற்றும் ஈரப்பதமான வானிலை கொண்டுள்ளது. இலையுதிர் காடுகள் இலைகளை உதிர்ப்பதில்லைன்னு போட்டிருக்கோம், ஆனால் உதிர்க்கும், அதனால் தவறுன்னு வெளியிருக்கும். இந்த வினாக்களுக்கு விடை எழுதியிருக்கேன், பார்க்கலாமா? இது ஒன்றாம் கேள்விக்கு பதில், இது ரெண்டாம் கேள்வி, மூன்றாம் கேள்வி, இது நான்காம் கேள்வி, இது ஐந்தாம் கேள்வி, இது ஆறு. ஓகே ஸ்டூடெண்ட், இந்த வீடியோ இதோட முடியுது. அடுத்த பாடத்தில் சந்திக்கலாமா?